வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ் சான்றோர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழ் சான்றோர் அப்படிங்கிற டாபிக் கீழே இருக்கிற தாரா பாரதி, முடியரசன், மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் பற்றியும், காயிதே மில்லத், தமிழ் ஒளி, கி.வ. ஜெகநாதன், உருத்திர கண்ணனார், வேலுநாச்சியார் இவங்களை பற்றியெல்லாம் பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஓகேவா? ஆல்ரெடி போட்டிருக்க தமிழ் வீடியோக்களை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற, வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. தாரா பாரதி, தாரா பாரதியோட காலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 26/2/1947 13/5/2000 வரைக்கும் தாரா பாரதி வந்து வாழ்ந்திருக்காரு. இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு சொல்லப்படுதுன்னா ராதாகிருஷ்ணன். ராதாகிருஷ்ணனை தான் சுருக்கி அவர் எப்படி வச்சிருக்காருன்னா தாரா பாரதி அப்படிங்கிற புனை பெயர்ல தான் கவிதைகளை எழுதிட்டு வந்திருக்காரு. தமிழக அரசியரோட நல்லாசிரியர் விருதை வந்து பெற்றவர் யாரு அப்படின்னா தாரா பாரதி தான். இவர் இயற்றிய நூல்கள் எது எது அப்படின்னு பார்த்தோம்னா புதிய விடியல், இது எங்கள் கிழக்கு, புதிய விடியல், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், திண்ணையை இடித்து தெருவாக்கு, பூமி திறக்கும் பொன்னுசாமி, இன்னொரு சிகரம். இந்த நூல்கள்லாம் வந்து இந்த கவிதைகள்லாம் வந்து தாரா பாரதி இயற்றியது தான். புதிய விடியல், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள், திண்ணையை இடித்து தெருவாக்கு, பூமியை திறக்கும் பொன்னுசாமி, இன்னொரு சிகரம். இது வந்து பாடநூலில் இடம்பெற்றிருக்கிறத கவிதை தான். புதுமைகள் செய்த தேசம் இது, பூமியின் கிழக்கு வாசல் இது, காளிதாசனின் தேனிசை பாடலுக்கு காவிரி கரையிலே எதிரொலிக்கும் சொல்லி பாடல் வரிகள் இடம்பெற்றிருக்கும். தேசம் உடுத்திய நூலாடை அப்படின்னு வந்து இந்த பாடல்ல வந்து திருக்குறளை வந்து போட்டிருப்பாரு. பாரதம் அன்றைய நாற்றங்கால் அப்படி. அதுபோக தாராபாரதியோட முக்கியமான கவிதை பாடல் வரிகள் என்னென்ன அப்படின்னா, வீட்டுக்கு உயிர் வேலி, வீதிக்கு விளக்கு தூண், நாட்டுக்கு கோட்டை மதில், நடமாடும் கொடிமரம் நீ அப்படின்னு சொல்லி இளைஞர்களை பார்த்து எழுச்சியுடன் பாடியவர் யாரு அப்படின்னாலும் தாரா பாரதி தான். இந்த பாடல் வரிகளை குறித்து யார் இயற்றியது அப்படின்னு கேட்டாங்கன்னா தாரா பாரதி அப்படின்னு எழுதணும். எத்தனை உயரம் இமயமலையில், அதில் இன்னொரு சிகரம் உனது தலை, எத்தனை நாணியர் பிறந்தாரை நீ இவர்களை விஞ்சிட என்ன தடை அப்படின்னு முழங்கியவர் யாரு அப்படின்னு கேட்டாலும் தாரா பாரதி தான். அதுக்கப்புறம் தாரா பாரதி, அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இன்னைக்கு நைட்டு வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் ப்ளஸ் திருக்குறள்னு சேர்ந்து லைவாக போடுறேன், அதில் வந்து பார்க்கலாம். முடியரசனை பற்றி பார்த்தோம் அப்படின்னா இவரோட காலம் வந்து 1920லேருந்து 1998 வரைக்கும் முடியரசரோட காலம். இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னா துரைராஜு என்கிற எத்திரதாசு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது துரைராஜு அப்படிங்கிறதா இவரோட இயற்பெயர். இவர் வந்து திராவிட இயக்க கவிஞர்னு சொல்லப்படுது. திராவிட சித்தாந்த முறையவர். மேலை சிவபுரி செந்தமிழ் கல்லூரியில படித்திருக்காரு. காரைக்குடியில உயர்நிலை பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். முடியரசரோட தமிழக பரிசு பெற்ற நூல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பூங்கொடி. பூங்கொடிங்கிறது தமிழக அரசோட பரிசு பெற்ற நூல். முடியரசரோட நூல் 1966 பரிசு பெற்றிருக்கு.
தமிழ் வளர்ச்சி கழகம் பரிசு பெற்ற நூல் எது அப்படின்னா வீரகாவியம். தமிழ் வளர்ச்சி கழக பரிசு பெற்ற நூல் வீரகாவியம். இவர் பெற்ற பட்டங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா அது சிறப்பு பட்டங்களால் இவர் அழைக்கிறாங்க. கவியரசு அப்படின்னு சொல்றாங்க. பரம்பு மலையில் நடைபெற்ற விழாவில் இவருக்கு கவியரசு அப்படிங்கிற பட்டம் வழங்கப்பட்டிருக்கு. திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு அழைக்கப்படுகிறார். முடியரசை வந்து திராவிட நாட்டின் வானம்பாடி அப்படின்னு அழைக்கப்படுகிறாரு. இயற்றிய நூல்கள் எது எது அப்படின்னா முடியரசனோட கவிதைகள், காப்பிய பாவை, பூங்கொடி, இதெல்லாம் முடியரசன் இயற்றிய நூல்கள். இது வந்து புக்கில் இடம்பெற்றிருக்கிற ஒரு கவிதை நூல். கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவழியை மல்லெடுத்த தீண்டோல் மரத்தால் வளர்ப்படுத்தி என்று தமிழரோட திறமையை பறைசாற்றுபவர் யாரு அப்படின்னு பார்த்தா கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவழியை அப்படிங்கிற பாடல் வரி கொடுத்திருந்தாவே அதனோட ஆசிரியர் யாரு அப்படின்னு கேட்டால் முடியரசன். முடியரசன் இயற்றிய நாடகம் எது அப்படின்னு பார்த்தோம்னா ஊன்றுகோல் அப்படிங்கிற ஒரு நாடகத்தை இயற்றியிருக்காரு. அந்த நூலில் வந்து யாரை பற்றி போட்டிருக்காருன்னு பார்த்தோம்னா பண்டித கதிரேசன் செட்டியாரை பற்றி புகழ்ந்து பாடியிருக்காரு அந்த நாடக நூலில். வயலுக்கு வரப்பென்றும் வேண்டாம் என்றால் வழக்கரைகளில் ஆற்றுக்கு வேண்டாம் என்றால் இயல்மொழிக்கு இலக்கணம் வேண்டாம் பெண்ணே அப்படின்னு சொல்றாரு. வயலுக்கு வரப்பு இல்லாமல் இருக்க முடியுமா? ஆற்றுக்கு கரை இல்லாமல் இருக்க முடியுமா? அது மாதிரி தமிழுக்கு இலக்கணம் இல்லாமல் இருக்க முடியாது. அதாவது இது ஆப்போசிட்ல இந்த கவிதையை வந்து எதிர்மறை சொல்ல டைரக்டா சொல்லாம எதிர்மறையா சொல்லி வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மொழி காக்கும் வரம்பில்லையேல் எம்மொழியும் அழிந்து போகும். அதாவது வரம்பு இல்லை அப்படின்னா எந்த மொழியும் அழிந்து போகும் அப்படின்னு கூறியவர் யாரு அப்படின்னு கேட்டா முடியரசன். முடியரசன் தான் மொழி காக்கும் வரம்பில்லைன்னா எம்மொழியும் அழிந்து போகும் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. மனவினையால் தமிழுண்டா பயின்றவர் தம்முள் வாழ்பேச்சில் தமிழுண்டா மாண்ட பின்னர் பிணவினையில் தமிழுண்டா அப்படின்னு சொல்லி ஏக்கத்தோட பாடின மாதிரி இருக்கு இந்த கவிதை. அடுத்தது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இவரோட சிறப்பு பெயர் என்னன்னு சொல்லப்படும்? மக்கள் கவி அப்படின்னு சொல்லப்படும். பொது உடைமை கருத்துக்கள் வந்து திரைப்படத்துல புகுத்து பாடியவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். இவர் என்னோட வலது கை இவர் அப்படின்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் பார்த்து சொன்னது யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா பாரதிதாசன் தான் பட்டுக்கோட்டையை பார்த்து இவர் என்னோட வலது கை மாதிரி அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அவர் கோட்டை நாம் பேட்டை என்று வேடிக்கையாக, அதாவது பட்டுக்கோட்டையை பற்றி உடுமலை நாராயண கவியிடம் கேட்டபோது அவர் வந்து அவர் பெரிய ஆளு அப்படிங்கிறதுக்கு அவர் கோட்டை நான் பேட்டை அப்படின்னு வேடிக்கையாக சொன்னவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா உடுமலை நாராயண கவி. பட்டுக்கோட்டையோட முதல் பாடல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நல்லதை சொன்னா நாத்திகனா. பட்டுக்கோட்டையோட முதல் பாடல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நல்லதை சொன்னா நாத்திகனா.
பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் வந்து திரை இசை பாடல்கள் மூலமா வந்து பொது உடைமை கருத்துக்களை பரப்பியவரில் முதன்மையானவர். அவரோட பாடல்கள் எல்லாமே கம்யூனிசம் தான் இருக்கும். உழைக்கும் வர்க்கத்தோட ஏற்றத்தாழ்வுகளை பற்றி தான் அந்த பாடல்கள் எல்லாமே எழுதியிருப்பார். 9 ஆண்டுகள் வந்து சினிமாவில் இருந்திருக்காரு. 29 வயதிலேயே அவர் மறைந்திருவார். இவர் எழுதிய மொத்த திரைப்பாடல்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா 56 திரைப்பட பாடல்களை வந்து இவர் எழுதியிருக்காரு. இவர் எழுதிய முக்கியமான பாடல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தா, தூங்காதே தம்பி தூங்காதே, உயர் பள்ளியில் தூங்கியவன் கல்வி இழந்தான், கொண்ட கொள்கையில் தூங்கியவன் புகழ் இழந்தான், திருடாதே பாப்பா திருடாதே. இந்த பாடல்லாம் யார் எழுதினாங்க அப்படின்னு பார்த்தோம்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். இதுலேயே இன்னொன்று வரும், காடு விளைஞ்சது மச்சான் நமக்கு கையுங்காலும் தானே மிச்சம். இந்த பாடல் வழிகளையும் எழுதியவர் யாரு அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். காடு விளைஞ்சிருக்கு, ஆனால் நமக்கு எதுவும் மிச்சம் இல்லை, கையும் காலும் தான் மிச்சம் அப்படின்னு உழவர்களோட வறுமையை சொல்கிறதான் இந்த பாடல். அடுத்தது பாடநூலில் இடம்பெற்றிருக்கிற கவிதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஏட்டிலே படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதை மறந்து விடாதே. ஏட்டில் படிச்சுட்டு மட்டும் விட்டுறாத அப்படிங்கிறாரு. ஏன் படித்தோம் என்பதை மறந்து விடாதே. மூத்தோர் சொல் வார்த்தைகளை மீறக்கூடாது, பண்பு முறைகளிலும் மொழிதனிலும் மறக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. துன்பத்தை வெல்லும் கல்வி கற்றிட வேணும் நீ, சோம்பலை கொல்லும் திறன் பெற்றிட வேண்டும் நீ, பெற்ற தாயின் புகழும் நீ பிறந்த மண்ணின் புகழும் வற்றாமல் உன்னோடு வளர்த்திட வேண்டும். இதில் எந்த லைனை கொடுத்து கேட்டாலும் அதனோட ஆசிரியர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அப்படின்னு சொல்லணும். நம்மளுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல கம்பேர் பண்ணி தான் வர மாதிரி இருக்கும். அதை ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். ஓகேவா? அடுத்தது காயிதே மில்லத். கண்ணியமிகு தலைவர் காயிதே மில்லத். இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முகமது இஸ்மாயில். காயிதே மில்லத்தோட இயற்பெயர் முகமது இஸ்மாயில். இவர் என்னன்னு சொல்லுவாங்க காயிதே மில்லத் அப்படின்னா சமுதாய வழிகாட்டி அப்படின்னு பொருள். காயிதே மில்லத்னா சமுதாய வழிகாட்டி. திருச்சி தூய வளவனார் கல்லூரியில படித்து கொண்டிருந்த போதே காந்தியடிகளோட ஒத்துழையாமை இயக்கத்தின் அழைப்பை ஏற்று கல்வியை துறந்து நாட்டு விடுதலைக்காக உழைத்தவர். ஏன்னா ஒத்துழையாமை இயக்கத்தெல்லாம் வந்து கல்லூரிகள் பள்ளிகளெல்லாம் புறக்கணித்துட்டு மக்கள் போராட்டத்துக்காக தெருவில் இறங்கி போராடினாங்க. அதன் அடிப்படையில் தான் கொண்டு இருக்கும்போதே கல்வியை துறந்துட்டு கல்லூரி படிப்பை நிப்பாட்டிட்டு ஒத்துழையாமை இயக்கத்தில் வந்து சேர்ந்திருக்காரு. காயிதே மில்லத்து கலந்து கொண்ட போராட்டம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஒத்துழையாமை இயக்க போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்காரு. காயிதே மில்லத்தோட பண்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா அவர் வந்து மணக்கொடை வாங்கும் திருமணங்களை கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதாவது வரதட்சணை, பெண் வீட்டாரிடம் மணக்கொடையா வாங்குற திருமணங்கள்ல வந்து நான் பங்கெடுக்கவும் மாட்டேன், நானும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு தீர்மானத்துல வந்து வாழ்ந்துட்டு இருந்தவர் வந்து காயிதே மில்லத். அவர் அரசு சார்பில் வழங்கப்பட்ட காரங்கூட வேண்டான்னு சொல்லிட்டு அவர் தனியா சொந்த வாகனத்தையே பயன்படுத்தி வந்திருக்காரு. அரசுக்கு வந்து தேவையற்ற செலவினங்கள் வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஆடம்பரம் இல்லாமல் எளிமையாக வாழ்க்கை வாழ்ந்தவர் தான் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா காயிதே மில்லத் வந்து எளிமையான வாழ்க்கையை வந்து வாழ்ந்திருக்காரு. 1962 இந்தியா சீனா போரின் போது தன் மகனை போருக்கு அனுப்புவதற்கு ஆக ஜவஹர்லால் நேருக்கு வந்து கடிதம் எழுதியிருக்காரு. என் மகனை கூட நான் போருக்கு அனுப்ப தயாராக இருக்கிறேன், நாட்டிற்காக பாடுபடுறக்கு அப்படின்னு சொல்லி நேருக்கு வந்து கடிதம் எழுதியவர் யாரு அப்படின்னா காயிதே மில்லத். தமிழக அரசியல் வானில் கவ்வி இருந்த காருயிலை அகற்ற வந்த ஒளிக்கதிரே காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர் திகழ்கிறார் அப்படின்னு காயிதே மில்லத்தை புகழ்ந்தவர் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா அறிஞர் அண்ணா. அதாவது தமிழக அரசியல் வானியல் கவ்வி இருந்த காருயிலை அகற்ற வந்த ஒளிக்கதிர் யாரு அப்படின்னா காயிதே மில்லத். அதை புகழ்ந்தவர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா அறிஞர் அண்ணா. இப்படிப்பட்ட தலைவர்கள் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என காயிதே மில்லத்தை பாராட்டியவர் யாரு அப்படின்னா தந்தை பெரியார் தான் பாராட்டி இருக்காரு. காயிதே மில்லத்தோட காலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 5 ஜூன் 1896 பிறந்திருக்காரு. 5 ஜூன் 1896 பிறந்து 5 ஏப்ரல் 1972 மறைந்திருக்காரு. இவர் பிறந்த இடம் எங்க அப்படின்னு பார்த்தோம்னா பேட்டை, திருநெல்வேலி மாவட்டத்தில் பிறந்திருக்காரு. இவர் வகித்த பொறுப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாடு சட்டப்பேரவை உறுப்பினராக இருந்திருக்காரு. இந்திய அரசியலமைப்பு நிர்ணய மன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்காரு. மாநிலங்களவை உறுப்பினர் பதவியும் வைத்திருக்காரு, மக்களவை உறுப்பினர் பதவியும் வைத்திருக்காரு. 4 பதவிகளையுமே வைத்திருக்காரு. சட்டப்பேரவை உறுப்பினராக 1946லேருந்து 1952 வரைக்கும் இருந்திருக்காரு. இந்திய அரசியல் நிர்ணய சபையின் குழு உறுப்பினராக வந்து 1948லேருந்து 52 வரைக்கும் இருந்திருக்காரு. மாநிலங்களவை உறுப்பினர், மக்களவை உறுப்பினராக இருந்திருக்காரு. 1962, 1967, 71 தேர்தலில் வந்து கேரளா மாஞ்சேரி மக்களவை தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அப்புறம் எந்த கல்லூரி தொடங்க வந்து காயிதே மில்லத் காரணமாக இருந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா ஜமால் முகமது கல்லூரி தொடங்குறதுக்கு காரணமாகவும் கேரளா பரூக் கல்லூரி தொடங்க காரணமாகவும் இருந்திருக்காரு. பாகிஸ்தான் பிரிவினைக்கு பின்பு இந்திய முஸ்லீம் லீக் வந்து தலைவராக ஆயிருக்காரு. அதாவது இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் தலைவராக இருந்தார் பாகிஸ்தான் பிரிவினைக்கு பின். காயிதே மில்லத் வந்து அரசின் மகளிர் கல்லூரி 2 சென்னையில் இருக்குது. அதாவது அரசின் மகளிர் கலை கல்லூரியும் கலைக்கல்லூரி மேடவாக்கத்துலேயும் வந்து காயிதே மில்லத்தோட பேரில் தமிழக அரசு ஏற்படுத்தி இருக்காங்க. அடுத்த யாருன்னு பார்த்தோம்னா தமிழொலி. இவரோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா விஜயரங்கம். தமிழொலியோட இயற்பெயர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா விஜயரங்கம். இவருடைய காலம் வந்து 21 செப்டம்பர் 1924 டு 24 மார்ச் 1965 வரைக்கும் தமிழ் ஒலியோட காலம். இடம் வந்து எங்கே பிறந்தாரு அப்படின்னு பார்த்தோம்னா தென்னார்காடு மாவட்டம் ஆட்டூரில் பிறந்திருக்காரு. இவர் புதுவையில் பிறந்த தமிழ் கவிஞர், புதுவையை சேர்ந்த தமிழ் கவிஞர். பாரதியாரோட வழித்தோன்றலாகவும் பாரதிதாசனோட மாணவராகவும் வந்து இவர் தம்மை விளக்கி கொண்டாரு.
திராவிட கழகத்துல தான் கொள்கை பற்றி கொண்டு திராவிட கழகத்துல தான் இருந்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் பொது உடைமை கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு பொது உடைமை தோழராகவே வாழ்ந்திருக்காரு. இவர் வந்து பொது உடைமை கருத்துக்களை ரொம்ப ஈடுபாடு கொண்டவர். இவரோட கவிதைகள் எல்லாமே பார்த்தோம்னா பொது உடைமை கருத்துக்கள் நிறைந்ததாக தான் இருக்குது. ஜாதி ஏற்றத்தாழ்வுகளை வந்து இவர் கண்டித்திருக்காரு. தாழ்த்தப்பட்ட மக்களின் நிலையை கண்டு சமூகத்தில் நிலவும் ஜாதி வேறுபாடுகளை சாடி கவிதைகளை எழுதியிருக்காரு. பாடநூலில் இடம்பெற்றிருக்க பட்டமடம், பாடநூலில் இடம்பெற்றிருக்க பட்டமரம் அப்படிங்கிற பாடலை எழுதியவர் யாரு அப்படின்னா தமிழ் ஒளி. பட்டமரம் அப்படிங்கிற கவிதையை எழுதியவர் தமிழ் ஒளி. படைப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா நிலை பெற்ற சிலை, வீராயி, மேதின ரோசா, மே தினமே வருக, கண்ணப்ப கிளிகள். தமிழொலியோட படைப்புகள் வந்து நிலை பெற்ற சிலை, வீராயி, மேதின ரோசா, மேதின வருக, கண்ணப்ப கிளிகள், குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம். குருவிப்பட்டி, தமிழர் சமுதாயம், மாதவி காவியம். அடுத்தது கோசலகுமாரி, சிலப்பதிகாரம் காவியமா நாடகமா, திருக்குறளும் கடவுளும், தமிழர் சமுதாயம். இவரோட சிற்பியின் காதல் அப்படிங்கிற நூலை வந்து வணங்காமுடி அப்படிங்கிற திரைப்படமாக ஆக்கியிருக்காங்க. சிற்பியின் காதல் அப்படிங்கிற நூலை வணங்காமுடி அப்படின்னு திரைப்படமாக மாற்றிருக்காங்க. அடுத்து யாருன்னு பார்த்தோம்னா கி.வா. ஜெகநாதன். இவரோட காலம் வந்து ஏப்ரல் 11 to 1906, November 4 1988 வரைக்கும் வாழ்ந்த காலம். இவரோட பேர் என்ன அப்படின்னா வாசுதேவ ஜெகநாதன், கிருஷ்ணராயபுரம் வாசுதேவ ஜெகநாதன். அதைத்தான் ஸ்டார்டா கி.வா. ஜெகநாதன் அப்படின்னு மாற்றிக்கிட்டாரு. இவரோட சிறப்பு பெயர்கள் என்னென்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா வசீக கலாநிதி, தமிழ் பெரும் புலவர், வசீக கலாநிதி, தமிழ் பெரும் புலவர், திருநெறி தவமணி, திருநெறி தவமணி. இதெல்லாம் வந்து கீவாவோட சிறப்பு பெயர்கள், கீவாவோட சிறப்பு பெயர். இவர் வந்து பல துறைகளில் வந்து இயங்கியிருக்காரு. தமிழ் அறிஞரா, இதழாளரா, நாட்டுப்புற ஆய்வாளராகவும் இலக்கிய விமர்சகராகவும் இயங்கிட்டு இருந்திருக்காரு. உவேசாவுடன் வந்து ஆய்வுகளுக்கு உதவியிருக்காரு. இவர் வந்து உவேசாவோடைய மாணவர். அதனால அவர் செய்த ஆய்வுகளுக்கு கூட இருந்து உதவியா இருந்திருக்காரு. சந்தமும் யாப்பும் கொண்ட மரபு கவிதைகளை வந்து எழுதியிருக்காரு. சந்தமும் யாப்பும் கொண்ட மரபு கவிதைகளை எழுதியவர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா கீவா. இவர் ஷார்ட்டா கீவா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. கீவா 1932 கலைமகள் அப்படிங்கிற இதழில் வந்து உதவி ஆசிரியராக சேர்ந்தாரு. இறுதி வரைக்கும் கலைமகள் இதழில் பணியாற்றியிருக்காரு. உதவி ஆசிரியராக சேர்ந்து பின்பு ஆசிரியராக வந்து உயர்ந்திருக்காரு. ஜோதி அப்படிங்கிற புனைப்பெயரில் வந்து கவிதைகளை எழுதிட்டு வந்திருக்காரு. இவருடைய முதல் நூல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சிதம்பர நடராஜன் மேல் ஒரு இயற்றிய போற்றிப்பத்து அப்படிங்கிறத இவரோட முதல் நூல். போற்றிப்பத்து நூலோட ஆசிரியர் யாரு அப்படின்னா கி.வா. ஜெகநாதன்.
தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், பெரிய புராணம் இந்த நூல்களுக்கெல்லாம் விளக்க உரையை வந்து எழுதியிருக்காரு. நாட்டுப்புற இலக்கியங்களை முதல் முதலில் அச்சு கொண்டு வந்தது இவரையே சாரும். நாட்டுப்புற இலக்கியங்கள்லாம் அச்சில் வெளிக்கொண்டு வந்தது வந்து இவரையே சாரும். 150க்கு மேற்பட்ட நூல்களை வந்து 2007இல் நாட்டுடைமையாக்கப்பட்டுள்ளது. 150க்கு மேற்பட்ட நூல்கள் வந்து இவரோட நூல்கள் 2007இல் நாட்டுடைமையாக்கப்பட்டு உள்ளது. இவருடைய சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் என்ன அப்படின்னா வீரர் உலகம் 1967இல் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்கு. இவரோட முக்கிய படைப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா இலங்கை காட்சிகள், புதுவெள்ளம், சங்க நூல்களில் இருந்த காட்சிகளை தொகுத்து புதுவெள்ளம் அப்படிங்கிற ஒரு நூலை கொடுத்துருக்காரு. பறம்புமலை வள்ளல், கோவலூர் கிழார், நாலு பழங்கள், அதிசய பெண், சிலம்பு பிறந்த கதை, பாண்டிய நெடுஞ்செழியன், தமிழ் தாத்தா, இந்த மாதிரி 100க்கும் மேற்பட்ட நூல்களை வந்து இயற்றியிருக்காரு கீவா. அடுத்தது யாரு அப்படின்னு பார்த்தோம்னா உருத்திர கண்ணனார். உருத்திர கண்ணனார் வந்து சங்ககால புலவர். இவரோட ஊர் வந்து கடியலூர். இவர் இயற்றிய நூல்கள் எது அப்படின்னு பார்த்தோம்னா பத்துப்பாட்டுல வந்து பெரும்பாணாற்றுப்படையும் பட்டினப்பாடையும் இயற்றியிருக்காரு. பத்துப்பாட்டு நூலில் உள்ள பெரும்பாணாற்றுப்படையும் பட்டினப்பாலை இந்த இரண்டு நூல்களையுமே வந்து உருத்திரங்கண்ணனார் வந்து இயற்றியிருக்காரு. பெரும்பாணாற்றுப்படை அல்லது சமுதாய பாட்டு. பெரும்பாணாற்றுப்படையை என்னன்னு சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சமுதாய பாட்டு அப்படின்னு சொல்றாங்க. இதனோட பாட்டுடைய தலைவன் யாரு அப்படின்னா தொண்டைமான் இளந்திரையன். தென் பாட்டுடைய தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். இந்த நூல்ல வந்து 500 அடிகள் இருக்கு. ஆசிரியப்பாவால் ஆனது. மன்னனை பற்றி குறைவாகவும் மக்கள்களை பற்றி விரிவாகவும் கூறதுனாலதான் இந்த நூலை என்னன்னு சொல்றாங்க, சமுதாய பாட்டு அப்படின்னு இந்த நூலை சொல்றாங்க. இந்த நூல்ல வந்து இடனுடை பேரியாழ் முறையினை கழிப்பிட அப்படின்னு பாடல் இடம்பெற்றிருக்குது. அதாவது இதில் வரும் பாணன் வந்து 21 நரம்புகளை கொண்ட பெரிய யாழை உடையவன் அப்படின்னு குறிப்பிடப்பட்டு உள்ளது. பெரிய ஆளோட அளவு என்னன்னா 21 நரம்புகள். நூலின் சிறப்பு பெயர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா பானாறு அப்படின்னு சொல்லுவாங்க. இவரோட நூலோட சிறப்பு பெயர் பானாறு. 301 பாடல் அடிகள் இருக்கு. இதனுடைய பாட்டுடை தலைவன் வந்து கரிகால பெரு வளத்தான் தான் பாட்டுடை தலைவர். இதுல இடம்பெற்றிருக்கிற பாவகை என்னன்னா வஞ்சியடி கலந்த ஆசிரியப்பா இதுல இடம்பெற்றிருக்கு. இதை வந்து வஞ்சி நெடும் பாட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. வஞ்சி நெடும் பாட்டு அப்படின்னு சொல்லப்படுறது எது அப்படின்னு கேட்டா பட்டினப்பாலை. பட்டினப்பாலையின் வேறு பெயர் அப்படின்னு கேட்டாலும் வஞ்சி நெடும் பாட்டு. பாலையில் காவேரி பூம்பட்டினம் பற்றி சிறப்பித்து கூறப்பட்டு உள்ளது. காவேரி பூம்பட்டினம் பற்றிய செய்திகள் இடம்பெறும் நூல்கள்ல பட்டினப்பாலையும் ஒண்ணு. சோழ நாட்டின் புகாரின் சிறப்புகள், கரிகாலனின் வீரம், காவிரியின் சிறப்பு, உழவர் பரதர் சிறப்பு, கடல் வாணிகம், ஏற்றுமதி வாணிகம், ஏற்றுமதி வணிகத்தில் சிறப்பு. இந்த விவரங்கள்லாம் எதில் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா பட்டினப்பாலை. பட்டினப்பாலையின் ஆசிரியர் யாரு அப்படின்னு கேட்டால் உருத்திரங்கண்ணனார். உருத்திரங்கண்ணனார் தான் பட்டினப்பாலையோட ஆசிரியர். உருத்திரங்கண்ணனார் இயற்றிய வேறு நூல்கள் எது எது அப்படின்னு பார்த்தோம்னா அகநானூற்றில் 166வது பாடல்லையும் குறுந்தொகையில் 352வது பாடலும் உருத்திரங்கண்ணனார் இயற்றிய பாடல்கள் ஆகும். இதில் மேற்கோள்கள் என்ன அப்படின்னா, வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலை தலையா கடற்காவேரி புனல் பரந்த பொன் கொளிக்கும் அப்படிங்கிற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது அப்படின்னா பட்டினப்பாலை. வான் பொய்ப்பினும் தான் பொய்யா மலை தலையா கடல் காவேரி புனல் பரந்து பொன் கொளிக்கும். வணிகரோட நடுநிலையை வந்து குறிப்பிடுறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சோறு வாக்கி கொழுக்கஞ்சி யாரும் போல பரந்தொழுகி அப்படின்னு வணிகரோட நடுநிலையை பற்றி சொல்லியிருக்கு. உணவு வளத்தை பற்றி என்ன சொல்லுது அப்படின்னா, நேரிழை மகளிர் உணங்க உணகா கவரும் கோழி எறிந்த கொடுங்கார் கணக்கோடே. அடுத்து செல்வ வளத்துல வந்து முட்ட சிறப்பின் பட்டினம் பெறினும் வாரிங்கூந்தல் மயங்கினி ஒளிய அப்படின்னு சொல்லி பட்டினப்பாலை வந்து சிறப்பு வந்து காவிரி பூம்பட்டினத்தை பற்றி சிறப்பாக சொல்லியிருக்கு. கடியலூர் அப்படின்னா சோழிங்கநல்லூரை குறிக்கும். ராணி வேலுநாச்சியார் பற்றி பார்க்கலாம். ஆட்சி காலம் எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா 1780லேருந்து 1783 வரைக்கும் தான் ஆட்சி செஞ்சுருக்காங்க. இவரோட துணைவர் யாரு அப்படின்னா முத்துவடுகநாதன். இவரோட தந்தை யாருன்னா செல்லமுத்து சேதுபதி தான் வேலுநாச்சியாரோட தந்தை. இவங்க காலம் வந்து 1730லேருந்து 1796 வரைக்கும் வாழ்ந்திருக்காங்க. வேலுநாச்சியார் வந்து தெரிந்த மொழிகள், அதாவது கற்றறிந்த மொழிகள் எது எது அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ், ஆங்கிலம், பிரெஞ்சு, உருது. இந்த மொழிகள் எல்லாமே வேலுநாச்சியாருக்கு தெரியும். சிவகங்கையின் மன்னர் வந்து யாரு அப்படின்னா முத்துவடுகநாதர் தான் சிவகங்கையோட மன்னர். எங்க நடைபெற்ற போர்ல வந்து முத்துவடுகநாதர் கொல்லப்பட்டார் அப்படின்னா காளையர் கோயிலில் நடைபெற்ற போர்ல வந்து முத்துவடுகநாதர் வந்து கொல்லப்படுறாங்க. வேலுநாச்சியார் வந்து எதில் பயிற்சி பெற்று சிறப்புற்றிருந்தார் அப்படின்னு கேட்டாங்கன்னா சிலம்பம், குதிரை ஏற்றம், வாட்போர், விற்பயிற்சி இதுல வந்து வில் வித்தையிலும் வாள் சண்டையிலும் சிலம்பம், குதிரை ஏற்றம்லாம் சிறந்து விளங்கியிருந்தாங்க. வேலுநாச்சியார் வந்து 8 ஆண்டுகள் வந்து யாரிடம் அடைக்கலம் பெற்றிருந்தார் அப்படின்னு கேட்டாங்கன்னா திண்டுக்கல் கோபால நாயக்கரோட அரண்மனையில தான் 8 ஆண்டுகள் அடைக்கலம் பெற்று அங்கதான் தங்கியிருந்தாங்க. வேலுநாச்சியாரோட அமைச்சர் யாரு அப்படின்னா தாண்டவராயன். அமைச்சர் வந்து தாண்டவராயன் தான் வேலுநாச்சியாரோட அமைச்சர். தளபதி வந்து மருது சகோதரர்கள். பெண்கள் படைப்பிரிவு தலைமை வந்து குயிலி தான் பெண்கள் படைப்பிரிவோட தலைமை. ஆண்கள் படைப்பிரிவு தலைமை வந்து மருது சகோதரர்கள். வேலுநாச்சியார் வந்து யாரிடம் உதவி கோரினார் அப்படின்னா ஹைதர் அலிகிட்ட தான் உதவி கேட்டாங்க. ஹைதர் அலி வந்து எந்த மொழியில உரையாற்றினாங்க ஹைதர் அலிட்டுனா உருது மொழியில. இன்னொருத்தரும் ஹைதர் அலி கிட்ட உதவி கேட்டிருப்பாங்க. யாருன்னு பார்த்தோம்னா பூலித்தேவன். பூலித்தேவரும் ஹைதர் அலி கிட்ட வந்து உதவி கேட்டிருப்பாங்க. ஆனால் அவர் வந்து வேற ஒருத்தருங்கிட்ட, அதாவது பிரெஞ்சு படையோட போரிட்டனால அவரால் உதவி செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஹைதர் அலி வந்து எத்தனை குதிரைப்படையை அனுப்பி வைத்தார் அப்படின்னா 5000 குதிரைப்படையை வந்து வேலுநாச்சியாருக்கு வந்து உதவிக்காக அனுப்பி வைத்திருக்காரு.
ஜான்சி ராணிக்கு முன்பே ஆங்கிலேயரை எதிர்த்த பெண் ஆட்சியாளர் யாருன்னா வேலு நாச்சியார் தான். ஜான்சி ராணிக்கு முன்பே வந்து இந்தியாவில் வந்து ஆங்கிலேயரை எதிர்த்த பெண் ஆட்சியாளர். எந்த நாளில் சிவகங்கை கோட்டைக்குள் செல்வதற்கு பெண்களுக்கு அனுமதி உண்டு அப்படின்னா விஜயதசமி நாளில் தான் வந்து சிவகங்கை கோட்டைக்குள்ள செல்றதுக்கு பெண்களுக்கு அனுமதி உண்டு. வேலு நாச்சியாரையும் குயிலையும் காட்டி கொடு அப்படின்னு சொல்லி ஆங்கிலேயரால் துன்புறுத்தி கொல்லப்பட்டவர் யாரு அப்படின்னா உடையாள். உடையாள் அப்படிங்கிற பெண்ணை வந்து, அது வந்து வேட்டுவன் பெண்ணு. அந்த பெண்ணை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா வேலுநாச்சியாரை குயிலையும் காட்டி கொடு அப்படின்னு காட்டி அந்த பெண்ணு காட்டி கொடுக்காது. அதனால அவங்க கொல்லப்படுறாங்க. உடையாளோட நடுகல்லுக்கு வேலுநாச்சியார் எதை காணிக்கையாக்கினார்? அதாவது கொல்லப்பட்ட பெண்ணுக்காக வந்து நடுக்கல் நடுறாங்க. அந்த நடுக்கல்லுக்கு வந்து தமது தாலியை வந்து வேலுநாச்சியார் வந்து காணிக்கையா வைத்து, தமது தாலியை காணிக்கையா வைத்து உடையாள் புகழ் ஓங்குக அப்படின்னு சொல்லி முழக்கமிடுறாங்க. சிவகங்கை வெற்றிக்காக தமது உடலில் தீ வைத்து கொண்டு ஆயுத கிடங்கில் குடித்த வீரப்பெண் யாரு அப்படின்னா குயிலி. சிவகங்கை அதாவது ஆயுத கிடங்குல ஆங்கிலேயரோட ஆயுத கிடங்குக்குள்ள போய் வெடிப்பொருட்களை சுத்திட்டு போய் குதிச்சிடுறாப்புல இந்த குயிலி அப்படிங்கிற வீரமங்கை. என் கணவர் கொல்லப்பட்ட ஊர் காளையர் கோயில், எனவே தாம் முதலில் காளையர் கோயிலை கைப்பற்றுவோம், பிறகு சிவகங்கையை மீட்போம் அப்படின்னு சொன்னவங்க யாருன்னா வேலுநாச்சியார் தான். குயிலை தம் உயிரை தந்து தம் நாட்டை மீட்டு கொடுத்திருக்கிறார். அவரது துணிவுக்கும் தியாகத்திற்கும் வீரத்திற்கும் தலை வணங்குகிறேன் அப்படின்னு சொன்னவர் யாருனாலும் வேலுநாச்சியார் தான். அதாவது இந்த கூற்றுகளை கொடுத்து இதை கூறியவர் யாரு அப்படின்னு கேட்பாங்க, அதுக்காகத்தான். அதாவது அந்த சிவகங்கை கோட்டை வந்து எப்போ திறந்திருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா விஜயதசமி நாளில் தான் சிவகங்கை கோட்டை திறக்கும். அந்த நாளில் உள்ள செல்றதுக்கு வந்து பெண்களுக்கு மட்டும்தான் அனுமதி. வேலுநாச்சியார் வந்து மாறுவேடம் விட்டு வேலுநாச்சியார், குயிலி அவங்கெல்லாம் வந்து உள்ளே சென்றுவாங்க. அதை திட்டமிட்டு பண்ணியிருக்காங்க. காளையர் கோயிலை வந்து 1780ல காளையர் கோயிலை கைப்பற்றுவாங்க. 12th 10th வந்து வேலுநாச்சியார், அதாவது ஆங்கிலேயருக்கு எதிராக பாளையக்காரர்கள் புரட்சி கீழே இந்த வேலுநாச்சியார் பற்றியும் கொடுத்துருக்கு. இது வந்து தமிழில் வந்து இந்த டாபிக் தமிழ் புக்கில் இருக்கிற டாபிக் மட்டும் இதை பார்த்துக்கலாம். அது வந்து ஐஎன்எம்ல பார்க்கும்போது அதை பார்க்கலாம். ஓகே, இது வந்து ஆல்ரெடி பார்த்தது தான் இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸுகளுக்காக. முடியரசர் அப்படிங்கிறவரோட புனைப்பெயர் தான் முடியரசர். அவரோட இயற்பெயர் வந்து துரைராஜு, தந்தை பெயர் வந்து சுப்பராயலு, தாயார் பேர் சீதா லட்சுமி. இவர் பிறந்த ஊர் எங்கன்னா தேனி மாவட்டம் பெரிய குளத்துல பிறந்திருக்காரு. இவரோட காலம் 1920லேருந்து 1998. காரைக்குடியில் உள்ள மீசு உயர்நிலைப் பள்ளியில வந்து தமிழ் ஆசிரியராக பணியாற்றியிருக்காரு. கவியரசு அப்படிங்கிற பட்டத்தை முடியரசுக்கு வழங்கியது யாரு அப்படின்னா குன்றக்குடி அடிகளார் தான் வழங்கியிருக்காங்க. கவி அப்படிங்கிற பட்டத்தை முடியரசுக்கு வழங்கியது யாரு அப்படின்னா குன்றக்குடி அடிகளார். பரம்பு மலையில நடந்த விழாவில் வந்து அவருக்கு வழங்கப்பட்டிருக்கும். பூங்கொடி அப்படிங்கிற காவியத்துக்கு 1966 வந்து தமிழ்நாடு அரசு பரிசு வந்து பெற்றிருக்காரு.
முடியரசு இயற்றிய நூல்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம் முடியரசரோட கவிதைகள். இதெல்லாம் வந்து முடியரசன் இயற்றிய நூல்கள். பூங்கொடி, காவியப்பாவை, வீரகாவியம் முடியரசனோட கவிதைகள். பாரதிதாசன் பரம்பரை கவிஞர்கள் மூத்தவர். பாரதிதாசரோட பரம்பரையா வந்த கவிஞர்கள்ல மூத்தவர் இவர்தான். தந்தை பெரியாரிடமும் பேரறிஞர் அண்ணாவிடமும் வந்து நெருங்கிய பழகியவர் யாரு அப்படின்னா முடியரசன். பாரதிதாசன் பரம்பரை கவிஞர்கள் மூத்தவர். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணாவுடன் வந்து நெருங்கி பழகியவர். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் வந்து பிறந்த ஊர் எது அப்படின்னு பார்த்தோம்னா பட்டுக்கோட்டை அருகே உள்ள சங்கம் படைத்தான் காடு, செங்கம் படுத்தான் காடு. சங்கம் படைத்தான் காடு என்னன்னு சொல்றாங்க அப்படின்னா செங்கம் படுத்தான் காடு அப்படிங்கிற இடத்துல தான் வந்து கல்யாண சுந்தரனார் பிறந்திருக்காரு. இவரோட தந்தை பெயர் அருணாச்சல கவிராயர். இவரோட காலம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 13/4/1930லேருந்து 8/10/1959 வரைந்தா 29 வயது வரைந்தா அவர் வாழ்ந்தாரு. ஆனால் தனது எளிய நடைமுறையில் முற்போக்கான சிந்தனை கூட கூறிய கவிதைகளால் வந்து மக்கள் மனதில் என்றும் வாழ்ந்து கொண்டிருப்பதனால தான் இவர் என்னன்னு சொல்றாங்க, மக்கள் கவிஞர். மக்கள் கவிஞர் எளிய மக்களோட கருத்துக்களை திரை இசை பாடல் மூலமா வெளிப்படுத்தியதுனால மக்கள் கவிஞர் அப்படின்னு சொல்றாரு. பள்ளிக்கு சென்று கல்வி கல்லாமலே வந்து கவிதை புனையும் ஆற்றல் பெற்றவர். 29 வயதிற்குள்ளாகவே உழவர், மாடு மேய்ப்பவர், வணிகர், உப்பள தொழிலாளர்கள் அப்படின்னு 17 வகையான தொழில்களில் வந்து ஈடுபட்டிருக்காரு. கவிஞர் பாரதிதாசன் வந்து சில நாட்கள் வந்து மாணவராக இருந்திருக்காரு. பாரதிதாசன் கிட்ட மாணவராக இவர் இருந்திருக்காரு. பின்னர் நாடகம், திரைப்படம் அப்படின்னு பாடல் எழுத ஆரம்பிச்சிட்டாரு. திரைப்பட பாடல்கள் தான் வந்து மிகவும் புகழ் பெற்றது. உழைக்கும் மக்களோட துயரங்களையும் பொது உடைமை சிந்தனைகளையும் வெளிப்படுத்துகிறாரு. அஞ்சா நெஞ்சுடனும் துணிவான வாழ்க்கையும் வாழ்ந்திருக்காரு. தம்பி தூங்காதே, திருடாத பாப்பா திருடாதே, சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா போன்ற பாட்டுகளெல்லாம் இயற்றியவர் யாரு அப்படின்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். பாரதி வந்து ராதாகிருஷ்ணன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. துரைராஜு புஷ்பம்மாள் அவரோட பெற்றோர். திருவண்ணாமலை மாவட்டம் குவளையில வந்து பிறந்திருக்காரு. இவருடைய ஆண்டு வாழ்ந்த காலங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 26/2/1947 டு 13/5/2000 வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. இவரோட நூல்கள் வந்து புதிய விடியல், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சம், பூமி திறக்கும் பொன் சாவி, இன்னொரு சிகரம். ஆசிரியராக 34 ஆண்டுகள் வந்து பணியாற்றி ஓய்வு பெற்றவர். நல்லாசிரியருக்கான டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதையும் பெற்றிருக்காரு. டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதை பெற்றவர் யாரு அப்படின்னா தாராபாரதி. தன்னுடைய புது கவிதையில் புரட்சி படைத்தவர். தாராபாரதி வந்து புது கவிதை கவிஞர், புது கவிதை கலைஞர். தமிழ் ஒளி அப்படிங்கிறவர் வந்து விஜயரங்கன் அப்படின்னு சொல்லப்படுறாரு. புதுவையை சேர்ந்தவர். 1924லேருந்து 1965 வரைக்கும் வாழ்ந்திருக்காரு. பாரதியாரோட வழித்தோன்றல், பாரதிதாசனோட மாணவராகவும் விளங்கியிருக்காரு. இவரோட புனை பெயர் வந்து தமிழ் ஒளி விஜயன் சி வி ரா அப்படிங்கிற பெயர்ல வந்து கவிதை எழுதியிருக்காரு. தமிழ் ஒளி விஜயன் சி வி ரா. இவரோட உண்மையான இயற்பெயர் விஜயரங்கம்.
அதாவது முன்னணி, புதுமை இலக்கியம், சாட்டை போன்ற இதழ்களில் வந்து பணியாற்றியிருக்காரு. முன்னணி, புதுமை இலக்கியம், சாட்டை அப்படிங்கிற இதழ்கள் எல்லாம் இவர் பணியாற்றியிருக்காரு. சனயுகம் அப்படிங்கிற திங்கள் இதழை வந்து தன்னோட சொந்த முயற்சியால் நடத்தி பொது உடைமை கருத்துக்களை பரப்பியிருக்காரு. இவர் நடத்திய இதழ் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா சனயுகம். தமிழொலி நடத்திய இதழ் வந்து சனயுகம். முன்னணி, புதுமை இலக்கியம், சாட்டை போன்ற இதழ்கள்லாம் பணியாற்றியிருந்தாலும் சனயுகம் அப்படிங்கிறத இவரே ஏற்படுத்தி நடத்தின இதழ் பெயர். கவிஞரின் காதல், நிலைபெற்ற சிலை, வீராயி, மேதின ரோஜா, விதியோ வினையோ, கண்ணப்பன் கிளிகள், புத்தர் பிறந்தார், கோசலகுமாரி, மாதவி காவியம், சிலப்பதிகாரம் காவியமா நாடகமா, திருக்குறளும் கடவுளும், தமிழர் சமுதாயம், குருவிப்பட்டி, இதெல்லாம் வந்து தமிழொலி இயற்றிய நூல்கள்.